அட எங்க நிக்கிற உண்மையை சொல்லு மச்சி.
கத்தால எழும்ப புரியல் இல்ல. இத்தனை நேற்று எத்தனை மணி போய் படுத்த? நேற்று சாமன் ரெண்டரை மூன்று மணியா படுக்க. நான் தான் போத்துல போத்துல வாங்கி கொடுத்தாண்டா நீங்க
நீ தானே யார் வாங்கி கொடுத்தது? யார் வாங்கி கொடுத்தது? சரி, எங்க உன் பேக் இல்லைங்க, உடுப்புங்க, குளிக்கிற எங்க உடுப்பு சோற்றுல கொண்டு நீ?
எனது கொடு. நான் ஒன்றும் குளிக்க மாட்டேன். நீங்க போங்க.
ஏ குழம்பாடே நண்பன், ஏன்டா அப்ப குழம்புற நீ?
சரி சரி நான் வரையில நான் வரையில. சரி சரி நீங்கள் என்ன ஒரு நாளும் குடிக்க நான் குடிக்க வாங்கி தரேன். என்னட்டையே வாங்கி குடிச்சு போட்டு பிறகு எந்த ஸ்டோரிகள் எல்லாம் கலரு கலர் ரெண்டு கலரி என்ன நாலடிச்சு
அடே இல்ல இல்ல அடே, நீ அப்படித்தான் நீங்க அங்க படிக்க பிடிக்க காலேஜ் கொண்டு தெரிஞ்ச நீங்கள். என்னடா அப்பா சி, ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இல்ல ஆக்கள்டா. சொன்னாங்கள் வேலைக்கு வா வேலைக்கு வா வேலைக்கு வாண்டி போட்டு ஆக்களை காணையில். அதுக்குள்ள குறுப்புக்க சண்டை வர. அஞ்சு மணிக்கு நான் வாரேன், நான் நாலு மணிக்கு வாரேன், நான் அங்கேருந்து வாரேன் இங்கேருந்து வாரேன். ஆ ஒரு தடையும் காண இல்லை. இவங்களோட நான் ரிப்போ பிளான் பண்ணேன். அவன் இப்போ தான் பிச்சு மணி வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிறான். அவன்கிட்ட எல்லாம் பாட்டி ஒன்றை போட்டு அமைச்சு ரிப்புகள் போய் சுற்றி அடிப்ப மாட்டேன் சொன்னா அவங்களுக்கு விளங்கினா தானே. அவனோட தான் ஐயோ ஆளும் ஒரு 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 நேரம் ஒரு துண்டா இதே இல்லாத ஆளாக்குறேன். சரி, போன இடத்த ஒரு தான் இந்த அஞ்சு மணிலேருந்து வலிக்கிட்டு கொண்டிருக்கான், இன்னும் வந்து சேரையில் அடிச்சுப்பா வந்து. ஹலோ டேய், என்னடா மச்சி நீ ஒரு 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 ஆளும் என்னடா இப்போ நான் வந்த அரை மலத்தி ஆளத்துக்கு மேலடா இவ்வளோ நேரத்துக்கு. ஆ எப்போ எங் எங்க தனங்கிளப்புலையோ? தனங்கிளப்புல நான் வந்த எவ்வளோ நேரம் ஆச்சு? இந்த தனங்கிளப்பு தாண்டி இந்த காத்தாடி அடியில் நிற்கிறேன். நீ என்னடா நான் வலிக்கிறதுக்கு முன்னுக்கே தனங்கிளப்புல நிற்கிறேன்டா. இங்க இங்க ஒரு தடையும் காண இல்லை பாய். சும்மா அதில் நீ இப்படி தானே முதலும் இருக்கா உங்களோட நல்ல நல்ல ரிப்பு உங்களோட.
ஆக இவங்களுக்கு ஒரு கிரந்தமாகிறாங்க. அங்க ஒவ்வொரு நாளும் என்ன வச்சு தான் வாழ்றாங்க இவங்க. சரி, நானும் ஊர் படியங்கள் பாம்புன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுவோம். வந்து நிற்கிற அந்த கொஞ்ச நாள்ல சந்தோஷமா நின்றுட்டு போவோம்னு பார்த்தா இவங்க ஒரே அட்டியணுமாப்பா. சரி, விடிய காத்தால நித்திரையும் கொள்ள விடுறாங்க. என்ன செய்யறது இவங்களை? ஊர்படியல் சிநேகிதங்கள் முகம் முறிச்சு கதைக்கவும் இயலாது.
இனி அவன் அங்கேருந்து வருவான், மற்றவன் அங்கேருந்து வருவான். அவன் ஏற்கனவே ஒரு தான் ஒன்பது மணி புறான் வருவான். உங்களெல்லாம் நம்பி நல்ல குஞ்சுக்குளம் அவைகளுக்கு மன்னார் குஞ்சுக்குளம். சிக் இவனே காணேடாவா பிச்சுமணியே, இவன் இதாலானே வருவான்.
அடே நீ எங்க அங்கே நிற்கிற? முதல்ல நீ ஒலிம்பிட்டில் கேட்குறேன். அடே உண்மையாக சொல்லு மச்சி, இஞ்ச நான் ஏற்கனவே தனியாக வந்து நிற்கிறேன்டாப்பா இஞ்ச. அடே அந்த ரிப்பிலே நீ இப்படித்தான்டாப்பா, முதல் போன மாதம் அந்த ரிப்பிலே அப்படிதான். அடே நான் உனக்கு சொன்னான்டா பிச்சுமணி வந்து நிற்கிறான், அவன் அவன்ட அவன்ட செலவிலேயே முழுதே போகலாம், அவன் இத்தாலியிலேருந்து வந்து நிற்கிறான்டாப்பா. நான் உங்களுக்கு ஒரு பிளானை போட்டால் நீங்கள் ஓ அவன்ட அவன் ஐயோ அவன்ட செலவில் போகலாமடாப்பா. எங்க நிற்கிறீர்கள் முதல் உண்மையை சொல்லு மச்சி, நீ எங்க நிற்கிற? வாடா வாடா. ஐயோ சிக். ஒருதன் ஹெல்மெட்டை கொண்டு வர சொன்னா அவனையும் காணையில். அடுத்தவன் உங்க எங்க பிடிபட்டு தான் நிற்கிற ஒரியா ஹெல்மெட் இல்லாமல். சிக். அடுத்த ராயஸ் அவன் எல்லாத்தையும் பண்ணவன், அவன் எழும்பினா வரியா போல. உங்களோடையெல்லாம் போய் ஒரு எட்டு பத்து பேரோட இப்போ அவன் தனியாக வலிக்கிட்டு போகலாம் போல, பேசாமல் தனியாக வலிக்கிட்டு போய் என்ன செய்யற? என்ன வாழ்க்கையா,
நேற்றும் கொஞ்சம் வெறியல்ல ஓமன்னு சொல்லி போட்டோம் வீணா. அந்த இடத்துல டவுசர் எங்கான இல்லை ஜீன்ஸ் ஏம் போட்டு தூக்கி கொ கொழி கொண்டு வரலாம்னு பார்த்தா சரத்தை கட்டி கொண்டு வர வேண்டியா கிடக்கு. இனி எங்கே போய் குஞ்சு குளத்துக்கு குளிச்சு எத்தனை மணிக்கு வீட்டை வாரது? பின்னேரம் அவன்கிட்ட கிடாய் கிடாய் கொண்டு வாரன்னு சொல்லி போட்டான். அவன் இனி அங்காளி பக்கத்தால் அவங்களும் பெற போகிறாங்க. வெளிநாட்டுக்காரர்ண்டா காணும் அவங்களுக்கு கண்ட உடனே எல்லாம் பாட்டியும் குடிக்கிறதும் ரிப் போறதும் இதுகளும் தான். அவங்களும் ஆட்கள் கொஞ்சம் பிழை இல்லை. வேறப்பா இவன் மட்டும்தானப்பா வந்து நிற்கிறான், ஒரே ஒரு ஆள் தானப்பா நிற்கிறான். என்ன கர்மம்
என்ன பணி ப
என்னடாப்பா என்ன போலான்றீங்க?
ஒரு ஒரு நீ எல்லாம் ஒரு வெளிநாட்டுல இருந்து வாராக்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த நேரம் எல்லாம் தாங்களை திறமா செய்கிறாக்கள் மாதிரி. என்ன அப்போ ஒரு உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இதாக போகிறதுக்கு ஒரு பம்பலா போகிறதுக்கு விருப்பம் இல்லைண்டா நேற்றே சொல்லிக்கலாம் தானடா.
ஏன்டா இப்ப நான் காய்க்கிற டைலாக் எல்லாம் நீ காய்ச்சி கொண்டு இருக்க? இப்ப என்ன அப்ப பேர் என்ன விடிய கத்தால போன் அடிச்சு எடுத்த நீங்கள் முதலாவது?
பிஷராக்களே.
நான் கேட்கிறேன்.
அட நேற்று என்ன பிளான் போட்டு நீங்கள்?
நேற்று பிளான் என்றாப்ப இங்க மிச்சாக்கள் எங்க முதல்?
அதான் நான் சொல்றேன், அந்த குடிக்கிறாக்களோட சேரக்கூடாதுன்னு சொல்றேன். இல்லை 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 நான் மட்டும்தான் இவ்வளோ நேரம் நான் காவலாச்சு கொண்டிருக்கிறேன்டாப்பா. எந்த வேலையில விட்டுட்டு என்னடாப்பா ஒரு லீவை போட்டுறாப்பா, ஒரு இதுக்கு போவோம். நீங்களாலும் சொன்னீங்க மன்னார் போவோம், குஞ்சு குளத்துக்கு போவோம், அங்கே குளிப்போம் இங்கே குளிப்போம்.
சரி கதை உங்க உங்களோட கதை. நேற்று நான் என்ன கதை
இல்லை மச்சி நீ குழம்பா மச்சி. இப்போ இவங்களெல்லாம் எங்க இல்லை கேட்குறேன்
எனக்கு தெரியாது. நீங்க நேற்று ராத்திரி வெறியில போட்ட பிளானடா இது?
வரியில நீங்களும் என்ன சொல்லலாம் மச்சி?
என்னப்பா நான் தான் போத்துல போத்துல வாங்கி கொடுத்தாண்டா நீங்க வாங்கி வாங்கித்தா வாங்கித்தான்னு நான் அங்க இருந்து வந்ததுல இருந்து ஆ நான் இனி
நீ தானே யார் வாங்கி கொடுத்தது? யார் வாங்கி கொடுத்தது? நீங்க நான் கேட்டுனானோ நான் கேட்டுனானோ ஆ குடிச்சவனெல்லாம் வீட்டுல கிடக்கிறான் போல, இன்னும் காண இல்ல ஆக்கள்.
இனி நான் திரும்பி போக போற வரைக்கும் உங்களுக்கு இதுதானே கதை. அங்க இனி வாங்க மற்றவன் ஊர்க்காரர் தான் வந்து நிக்கிறான்.
ஆ சரி, ஆ
பின்ன பின்னேரம் ஆடு வெட்டுவோம் அவன் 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 அவனோட பெரிய கரைச்சலாக.
அது ஊர்க்கார நீ பார்த்துக்கொள்.
ஆ இப்ப என்ன செய்யறது?
இல்ல
அவசரத்துக்கு ஜீன்ஸை பார்த்தேன், ஜீன்ஸை காணேன், கிடக்கிற சரத்தை கட்டி கொண்டு வந்துட்டேன் போவோம். இங்க வந்து பார்த்தா ஒரு குழந்தை.
அதே ஏன் ஏன் சரத்தோட வந்தா அதான் கேட்குறேன். நான் கண்டோன்னு கேட்கணும்னு வச்சுனேன்.
நீங்கள் அந்த படுத்தினா என்ன செய்யறது? நான் இப்படியே கத்தால எழும்ப புரியல் இல்லை. இத்தனை நேற்று எத்தனை மணி போய் படுத்தேன்? நேற்று சாமன் ரெண்டரை மூணு மணியரா படுக்க. அவன் அந்த வெறும் போத்திலேயே இருந்து வலிச்சு வலிச்சு குடிச்சு கொண்டிருக்கான் கலக்கி கலக்கி.
ஆ ரவன்
ஆ அவன் தான் சொன்னது விடிய நேரத்துக்கு அஞ்சு மணிக்கு வாங்கும். நான் சார்பாய்.
அவன் தாண்டே இப்போ அஞ்சு மணிலேருந்து அடிச்சு கொண்டு வீட்டை வெளி கிடக்கும் போது அடிச்சேன் நான். எங்க நீ வரையிலோட எனக்கு பேசி போட்டு இன்னும் வந்து சேரல ஆக்கள்.
ஆ
இவங்க ஒரு நேரத்தை பேர் இருக்கு. அவங்க ஒரு ரிப்பட ஒழுங்கான நேரத்துக்கு போனது கிடையாது.
இப்ப என்ன செய்யறது? நான் உங்களோட பெரிய கரைச்சலா கிடக்கப்பா எனக்கு. நான் ஏன் இந்த நாட்டுக்கு வந்து கிடக்கு பேசாம அங்க இத்தாலியிலேயே இருந்திருக்கிறேன்.
ம்
ஆ இங்க வந்து நீங்க போடா படுத்துறீங்க என்ன போட்டு.
பாடாயிரம் படுத்தின உன்னடக்கு.
ஒருதன் வந்து குடி குடி என்று குடிக்க குடிக்கிறதுக்கு கேட்கறான், ஒருதன் ட்ரிப்புக்கு பிளான் போடுறான், ஒருதன் அவன் அவன் காசு கேட்கறான். என்ன செய்யறது உங்களை வச்சு?
அடே
வெளிநாட்டுக்காரரை கண்டாலே நீங்கள் எங்களை வச்சு வாழ்றதுக்கு பிளான் பண்றீங்க.
அடே மச்சி நீ அப்படி சொல்ல மச்சி, நான் என்ன சொல்ல ஒரு ஆ
என்ன அப்ப என்ன தெரியும்? சரி நான் ஊர்க்காரன், முகம் முறிக்க கூடாது பாவம் பொடி எங்களுக்கு செய்வோம்னு பார்த்தா பிளானை போட்டுட்டு போயிட்டா இருக்கிறீங்க.
அடே வீட்டை நான் என்னடா நேரம் நான் பார்த்து நான் என்ன பார் எவ்வளோ எவ்வளோ நேரம் நிற்கிறேன். அது எங்க உன் பேக் இல்லைங்க உடுப்புங்க குளிக்கிறதுக்கு அங்க உடுப்பு சோற்றில் கொண்டு நீ
எனது கொடுப்பு நான் ஒன்றும் குளிக்க மாட்டேன். நான் நான் இங்க இதுவளவுக்கு ரங்க மாட்டேன்.
ஏ
கண்டதலுக்கு உறங்கி பழக்கம் இல்லை. அங்க இத்தாலியில எல்லாம் முதலுக்கு ரங்குற இல்லைடாப்பா. நீங்கள் சும்மா அதுகளுக்கு கடியல் சொரியல் வேறு. அதுக்குள்ளேயே அந்த அந்த கடலுக்கு அந்த இது வேறு தான் தாலி.
அடே அது ஒரு சீசனுக்கு அப்போ அந்த வெயில் எழுதுவதற்கு அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி தானே அது வரும். கடலில் சொ அந்த சொறியோ கடிக்கிறது வரும், அதெல்லாம் வருமாடாப்பா. எந்த நாளும் அப்படி என்று இல்லையாப்பா.
மற்றது அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த ஜெலி பீஸ் இருக்கா, அது அது அப்ப நீங்க எப்பங்க குளிக்க போறீங்க?
இயற்கையில போய் குளிக்கிறதுக்கு என்னடாப்பா? அடே அது கடலுக்கு வாரதாப்பா. ஐயோ
நான் சொன்னா உங்காளி பக்கம் போக மாட்டேன், சைரா பீச் பக்கம் போக.
அடே இது குளத்திலேடா, குளத்துல நீர்வீழ்ச்சி தண்ணியெல்லாம் மந்து ஒன்று இருக்கும், அதுக்கு போய் குளிப்போம், நல்லா இருக்கும்.
என்ன குளத்திலேயே என்ன நல்லா இருக்கு பார்த்தா ஒரு தடவையும் காணல. இப்ப ரெண்டு பேரும் போய் அதுக்கு குளிக்கிறதா அந்த ஆளுகளுக்கு
அதுதான்டாப்பா நீல் வாரணும் எங்க போச்சு என்ன தெரியல. கோதாரி விழு.
போனி அடிச்சு வர சொல்ல முதலா.
அடே எங்க நிக்கிறேன் உண்மையை சொல்லு மச்சி. அவன் பிச்சு மணி வந்துட்டான்டா. பட்டி அவன்டா உனக்கு என்ன சொன்னான்? அவன்கிட்ட இப்போ ஒழுங்கா நேரத்து போனா தான் இன்னொரு ரிப்புக்கு அமைக்கலாம். உங்களுக்கு ஒன்றும் விளங்குறதும் இல்லை. நீங்கள் ஒரு நேரம் ஓ குடிச்சு போட படுத்துட்டாலும் திடுக்கிட்டாலும் பாருங்க நீ. அடே அவன் வந்துட்டான்டா, அவன் இங்க வந்துட்டான், வாங்க குயிக்கா வாங்க. எங்கோ பெற்ற சோட்டில் நிற்கிறாங்களா?
அங்க அவங்க சும்மாடாப்பா உங்களை பேக்காட்டுறாங்க ஒண்ணு.
எங்கேயோ நிற்கிறாங்க.
வா முந்தி இப்படிதான் ஒழுங்கா நேரத்துக்கு வர மாட்டாங்க.
வாங்கடா அன்றைக்கு நான் வந்த முதல் நாள் அண்ணா வாங்கோ ஒரு சாப்பாடு கடையை போவோம்னுட்டு போய் இவங்களுக்கு சாப்பாடு கொத்துகள் வாங்கி கொடுத்தது.
ஓ ஆ
இவங்களை ஒரு கடைக்கா கொண்டே கூட்டிக் கொண்டு போனாங்க.
ம் ஏ
அது எங்கேயோ களி ஒரு சீமேந்து மாதிரி கட்டி மாதிரி ஏதோ எல்லாம் கரைச்சி வச்சு கிடக்கு சாப்பாடு கொத்து.
கொத்து கொத்தவர் என்ன
என்ன கோதாரின்னு தெரியலடாப்பா. நாங்க முந்தி நாட்டில் இருக்க போல நல்ல கொத்துகள் எல்லாம் சாப்பிடுனாங்க.
சரி சில கடையில இருக்கு.
சரக்கறிகள் எல்லாம் அள்ளி போட்டு நல்லபடியா நல்ல சாப்பாடு. ஒரு படை தந்தாங்க வெறும் மா அங்கதான் அந்த கடையில.
எங்க சரி
ஆ அதுகளுக்கு தான் அவங்களோட படிகள் கூட்டி கொண்டு போறான். அப்பவே வெறும் கோதம்பை மாவுல சுட்டுருக்காண்டா வடை அப்படி போட்டு வச்சுக்கிறான்டா வடையை.
என்ன கோதமா போட்டிருக்காங்க எல்லாம் கலந்து விட்டு வடை உளுந்தெல்லாம் போட்டு செய்யறது
சாப்பாட்டுக்குள்ள கையை வச்சு போட்டு எடுத்தா கலர் வருது, கையில கலரிங் வருது கையில.
அப்படி.
இது என்ன
அது சில சில கொத்து கடைக்காரரும் அப்படிதான் செய்யறாங்க. நான் அன்றைக்கு ஒரு கொத்து கடையில் பார்த்தா கை உள்ளா சிவப்பா போச்சு, கழுவ இதா வருது.
மற்றது அங்க அங்க இருக்கிற மாதிரி இங்க இப்ப நீர் குறை.
அது என்ன செய்யறது?
கடைக்கு பின்னாலே எல்லாம் தண்ணிகள் ஓடுது, கழுவி கழுவின தண்ணி கொஞ்சம் ஓடுது. பிறகு பார்த்தா அந்த சட்டி பானைகள் எல்லாம் கழுவி கொண்டு ஒரே இடத்துலயே ஊத்தி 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 அந்த இடம் நாசமா போய் கிடக்கு.
இல்லை இங்கே எல்லாம் பார்த்து செக் பண்றாங்களா? செக் பண்ணி எல்லாம் சீல் வைக்கிறாங்களா? நடக்குதா?
அது ஒன்று ரெண்டு நடக்குது.
ஓ
அங்க பலது அப்படித்தான் கிடக்கு, குப்பையா தான் கிடக்கு.
அது என்ன செய்யற? முன்னுக்கு வடிவா வச்சுக்கிறாங்க, முன்னுக்கு லைட்டுகள் போட்டு கொட்டையெல்லாம் போட்டு வடிவா கிடக்குது. பின்னுக்கு சில கடையில திறந்தா புக்கண்ணு மா நாத்தங்களும் ஏதோ இதுக்குள்ள போன மாதிரி கிடக்கு. சரி ஏதோ சத்து சத்தெல்லாம் மணக்கிற மாதிரி அது தவிர்க்கலாம், ஒன்றும் செய்யலாது. இவங்களை என்ன செய்யறாண்டு கிடக்கு
இவங்க இப்ப வரமாட்டாங்க போல கிடக்கு. எனக்கு ஏதோ சரி வராது.
என்ன
நான் வீட்டை போக போறேன் திரும்பி.
நீ நீ
நான் தானே பேசாம வீட்டை படுத்திருந்தனாலப்பா. நீ தான் நீ இப்ப என்ன போர் அடிச்சு என்ன சொன்னி?
நில் மச்சி சரி அது சரி
எல்லாரும் வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சரிக்காங்க.
அட குழம்பா மச்சி அது சரி காசெல்லாம் மாற்றி எடுத்துக்கணும் நீ. இது கொஞ்சம் செலவாகும், ஒரு இருபத்தஞ்சு கிட்ட முடியும், இருபத்தஞ்சு கூடும்.
என்னது காசு? ஏன் ட்ரிப்புக்கு என்னத்துக்கடா இருபத்தஞ்சு?
அதுகள் வாங்கணும், ஜூஸுகள் வாங்கணும், இவ்வளோ இதுகள் கிடக்கு, எவ்வளோ சம்பவங்கள். இருபத்தஞ்சு காணுமோ தெரியாது.
குஞ்சு குளத்துல குளிக்கிறதுக்கு காசோ?
இல்லை இல்லை அதுக்கு இல்லை, படிகளுக்கு சாப்பாடு அதில் வாங்குறதுக்கு.
ஆ
மற்ற இவங்கள் தெரிந்தான் அவங்க அவன் வாரான் இங்கே அவனோட தான் ஹெல்மெட்டை கொண்டு வச்சுன்னா ஆள் வந்து சேர இல்லை. உங்க பொடிபட்டு நிற்கிறான் அவரியா போன இடத்த அவன் போனும் தூக்குறான் இல்லை சிலது.
ம்
மற்ற ராயச காண இல்லை.
அவன் வர மாட்டான். அவன் அவன் நேற்று குடிச்சு போட்டு அலம்பின அலம்பண்டா பார்க்க மாட்டாடாப்பா.
ஐயோ அவனுக்கு அவள் அவள கதையை கட்டணும்.
அவன் ஜப்பான் அவன் சொல்றான் ஜப்பான்லயாமடாப்பா ஏதோ இது கிளாலானா கரண்ட் போகன்றான். பிறகு பேருந்து என்ன கேட்கறான். பிறகு ஜப்பான்ல ஏதோ சொல்லி போட்டு சிங்கப்பூர் கேட்டு போட்டா அதுங்க இந்தியாக்குள்ள தானே கிடக்குன்னு கடைசியாக கேட்கறான் போய்க்க மூணு மணிக்கு.
அடுத்த அடுத்த இதுக்கு போய்
அவள் அடுத்த லெவலில் அப்ப எந்த லெவல்ல இருந்து பிளான் போட்டிருக்கான்னு யோசிப்பார். அப்பவே நான் விசாரிச்சிருக்கணும்.
இவங்கட கதையிலே நான் எனக்கு நான் எப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல.
அப்பவே எனக்கு விளங்கி இருக்கணும் அவன் பிடிக்க வர மாட்டான்.
அது சரியா என்ன உண்ட கல்யாணங்கள் என்ன மாதிரி போகுது?
அந்த கதையில் ஒன்றும் கதைக்க வேண்டாம்.
ஏண்டா
அதில் கதைக்கிறேன்னா நான் ட்ரிப்புக்கும் வர மாட்டேன், நாட்டு பக்கமே வர மாட்டேன் சொல்லி போடுறேன்.
என்னடா அப்ப எங்கட வச்சுல எல்லாரும் கட்டி கட்டி கொண்டு போறாங்க, நீ கல்யாணம் கட்டா என்ன செய்ய போற?
அவங்க கடினா கட்டி போட்டு இருக்கட்டும்.
அது முதல்ல அந்த லவ் பண்ண பட்ட என்ன மாதிரி அது
அது அந்த கதையை ஒன்றும் கதைக்க வேணாம், தேவையில்லை.
என்ன கதை கொண்ட அதான் அடே இங்க என்ன என்ன மழுப்புற இங்க வா.
அப்ப நீங்க போங்க ட்ரிப்புக்கு, அப்ப நீங்க போங்க ட்ரிப்புக்கு, நான் போட நீங்க சரி சரி, நான் வரையில நான் வரையில.
அடே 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 ஏ குழம்பாடே நண்பன் ஏன்டாப்பா குழம்புற நீ?
சரி சரி, நீங்கள் என்ன ஒரு நாளும் குடிச்சு கொண்டு வர, நான் குடிக்க வாங்கி தரேன், என்னட்டையே வாங்கி குடிச்சு போட்டு பிறகு எந்த ஸ்டோரிகள் எல்லாம் கிளறு கிளறு கிளறி என்ன நாரடிச்சு.
அடே இல்ல இல்ல அடே நீ அப்படித்தான் நீங்க அங்க படிக்க இப்படி காலேஜ் கொண்டு தெரிஞ்ச நீங்கள் ஞாபகம் இருக்கு. அந்த கடிதம் கொடுத்து எவ்வளவு சம்பவங்கள், சுவர்ல எல்லாம் படங்கள் கீறி மேசையில மேசை மாத்தினியல் மேசையில கா அம்பு காட்கீறி அம்பு விட்டு அதுக்கு இல்லை இதுகள் போட்டு பிறகு பட பிரசாந்தின பட பாட்டெல்லாம் எழுதி அப் அதுவே அது என்ன
நீ தான் போய் அப்புறம் மாட்டி விட்டது. ஆஃபீஸுக்குள்ள முட்டுக்கால இருந்து அடி வாங்கினது உன்னாலதான்.
அது என்ன நீ அது நீ அந்த அந்த மூட்டை எனக்கு பட்ட வாரியால குத்தினா நான் விடுவேன். நீ ஏன் எனக்கு பட்ட வாரியால குத்தினி?
சரி அட விட்றாப்பா, அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல நடந்த கதையெல்லாம் எதிர்பார்க்க
ஆ பிறகு என்ன அது என்ன இப்போ சரி இப்போ பத்து பதினஞ்சு வருஷம் லவ் பண்ணி என்ன கட்டம் அது
அதுகளை ஒன்றும் காண இல்லையப்பா, ஒன்றும் தெரியல, என்ன நடந்தது எனக்கே தெரியல, என்ன என்னன்னு ஒன்றும் தெரியல.
என்ன தெரியல என்ன டேய் நீ பார்க்கற ஒரு மேல சொல்ல என்ன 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 பிரச்சனை
சரி நீ என்ன வாய கிளறாத. இப்ப நீ போனே அடி முதல் அவனுக்கு போனேன் போனேன்
அதை சொல்லண்டா. போன் அடிக்க அடிக்கத்தானே அவன் இஞ்சா அடிக்கிறான் அங்கே அடிக்கிறான்னா ஒரு தரம் வந்து சேர்றாங்க. நீ ஒரு அடிச்சு பார் அப்ப நீ அடிச்சு பார்.
இதாட்ட இதே ராஜேஷ்
ஓ இதான் வந்தேன் இவன் தூக்க மாட்டான். அவன் எடுத்தா நீ காய்ச்சிக்கோ போத ஓ
ம் ரிங் போகுது.
ம் ரிங் போத எடுக்க மாட்டான்.
ஹலோ
எடுத்துட்டான்.
ஹலோ ஹலோ ஹலோ,
ம் கலோ நல்ல கலோ
ஏன் நான் சவுண்டி போட்டு காய்க்காம இருக்கேன்? ஹலோ,
இவங்களை நான் நம்பி
என்னடா அனுங்குறா சனியன் எழும்புடா, என்னடா என்னடா
சரி உங்கள் ஐயோ கடவுளே.
அடே ரிப்பலடா, அடே போறான்றது என்னடா செய்கிறா சனி ஒண்ணு பறி புரியலையே. என்னடா டே தெளிவா கதையடா முதல், பாக்கி என்னடா வச்சுக்கிறா பேயா?
அடே ராயேஷ் டேய் உனக்கு எத்தனை மாடா எத்தனை கோல் எடுத்தது? நீதாடா நேற்று கத்தி கொண்டு தானே இப்போ அங்க போ மிஞ்ச வந்து அவன் வந்து நிக்கிறான்டாப்பா. என்னடா போனோம் உனக்கு என்னடாப்பா ஒரு ஒரு இது இல்லாம தெரியுறீர்கள் நீங்கள். இங்க இனி இனி ரிப்பேர் மாட்டேன்னு சொல்லிக்கிறார் வலிக்கிறானா இந்த அப்படி.
இங்க வாரானாமா
ஆ இவங்களை என்ன செய்யறான்னு தெரியாங்க. என்னடாப்பா ஒரு இது இல்லாம தெரியுறாங்க.
இது சரி வராதடாப்பா எனக்கு இதுவெல்லாம் பிள்ளை.
இங்க குழம்பா குழம்பார் கொஞ்சம் நான் காய்ச்சி கொண்டு பம்பளை நிக்க வந்துருவாங்க.
எனக்கு நான் நான் வந்து டைம் மேனேஜ் டைம் மேனேஜ்மெண்ட் ஒழுங்கான ஆள். ஏழரைண்டா ஏழரைக்கு நிற்கிற ஆள் தான் நான்.
ஏழரைக்கு நிக்கிறா தான் இப்ப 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 லேட்டா வந்த நீ நீ ரெண்டாவது வந்தபடியே தான் பேசாம இருக்கிற விட்டுட்டு மாச்சி
அது கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. ஆ ஆ அங்கெல்லாம் டைம் டைம் கொஞ்சம் சரியினாலும் எல்லாம் சரி விட்டுரும்.
டைம்
நாங்கள் வேலை கண்டா வேலை வேலை வேலைக்கு டைம் சரியா ஷார்ப்பாக போய் நிற்க.
அது சரியடா.
அவங்க வெள்ளக்காரங்கள் வந்து ஒதுவெல்லாம் வழியா பார்ப்பாங்க.
இஞ்சனி
அங்கே ஆட்கள்.
இஞ்சடா ஒரு நிகழ்ச்சிக்கு போனாவே நிகழ்ச்சியில நீ காவல்லாத்து உனக்கு அலுப்படிச்சு உனக்கு வருத்தம் வந்து விட்டுட்டு போறளவு வந்த அப்புறம் நிகழ்ச்சியை தொடங்கும்.
ம்
அப்பதான் மங்கள விளக்கு ஏற்றுவாங்க.
ம் ஆ
விளங்கு. அன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி போனால் எட்டு மணிக்கு தொடங்க வேண்டிய பத்தரை பத்த முக்கால் தான் தொடங்கு.
இதா ஆ
ஓ ரெண்டா எப்படியா அப்போ தொடங்கி விடிய விடிய எல்லாம் முடிஞ்ச நிகழ்ச்சியில ஆடி பாடி எல்லாம் முடிய லேட் ஆகி
ம் அந்த ஆடி பாடி நிகழ்ச்சி செய்யறவனுக்கு ஒர்க் ஆகும்.
வறுக்கும். அவன் பகல் மேக்கப் போட்டவன் இரவு தான் ஆடுவான்.
ஆ மேக்கப் போட்டுட்டு நாலு மத்தியானம் இருப்போம்.
அப்படி ஓ அவனுக்கு சொல்லுவாங்க உங்களுக்கு எட்டு மணிக்கு ஆறு மணிக்கு ப்ரோக்ராம்ண்டா மூன்று மணிக்கே தொடங்கிடுவாங்க மேக்கப் போட்டு. அதில் பிள்ளைகள் எல்லாம் அதுகள் தெரியுதா பொம்பளை பிள்ளை பரதநாட்டியம் இது மேக்கப் போட்டால் அவ்வளோ நேரம் செல்லுமாண்டு அதெல்லாம் முடிஞ்சுவாங்க மேடை ஏற்ற அது முடிஞ்சிடும்.
ம் விடிஞ்சிரு.
இப்போ அப்படிதான் நடக்குது.
ம்
சொன்ன நேரத்தை தொடங்கி இருந்தா பார்த்தேன் நான் இவங்களை பார்த்தேன் நான் ஒவ்வொரு தரம் அதில் ரெண்டு பேர் அரசாங்க வேலை செய்கிறாங்க நேரத்தை பேர் இன்னும் வந்து சேரையில்.
ம் அப்போ எங்கடா கோயில்காரர் இந்த முறையில கொஸ்டி பிடிச்சி விடட்டாம் என்ன?
ஆ கோட்டவேலோ இங்கே இப்போ எல்லாம் கொஸ்டி பிடிச்சி கொஸ்டியல் நல்லா கொஸ்டியல் இருக்குது.
ஓ கேட்டது. ஆ
ஆனால் இங்கே எங்கட ஊருக்கு சரி வரா பிடிச்சி போட இந்த அங்கே இருக்கிற பொடிபட்ட கொஞ்சம் பிரச்சனை.
நான் என்ன யோசி முந்தைய ஒரு கொஸ்டி ஒன்று நடந்து பட்டுப்பட்டவங்க இல்லை இரவு
ஓ ஐயோ அதுக்கான இந்த இருபது வயது பத்தொன்பது படி
ஏன் கொஸ்டி இரவுக்குள்ள குடிச்சு போட்டு வெளியில வந்து பின்னால ஆடினவங்களா அவங்களால சொன்னாங்களா வீட்டுல ஆடாதீங்க பின்னுக்கு அங்கால போங்க கேட்டதுக்கு பிரச்சனை.
போய் கேட்டதுக்கு தான் பிரச்சனை. ஓ
எங்களோட ஊர்ல நாங்கள் ஆடுவோம் வெட்டுப்பாடு.
ம்
நான் பேர்ந்தேன் இந்த இதுகளை பிடிப்பேன். நான் நான் என்ன யோசிக்கிறேன், எங்களோட ஊர்ல சிலதுகள் இருக்குல்ல, எங்களோட ஊர்களில் பாடக்கூடியது எழுது எழுதுன்னு அது அதுகளுக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்போம்.
ஐயோ
அதைத்தான் சொன்னா நீங்க ஏன் மினக்கட்டு விழா காசு நான் வெளிநாட்டுல போய் வந்தா போல அது ஏன் வீணா காசை செலவழிப்பான்? உள்ளூர் கலைஞர்களுக்கு ஏற்றி விடுங்க.
ஐயோ உள்ளூர் நான் இப்போ இந்தியாவிலேருந்து பிடிக்க சொல்லி சொல்லி அதெல்லாம் நடக்கட்டும். ஐயோ விடு,
இவங்க அதைத்தான் சொல்றாங்க. யாரும் அந்த அந்த பாறை இது அவையில இந்தியாவில இருந்து கூப்பிடட்டும், அதைத்தான் கேட்குறாங்க. நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்து நிக்கிறீங்களானே அவைய பிடிச்சி விடுங்க, இவைய பிடிச்சி விடுங்கன்னு கேட்டு நிற்கிறாங்க.
நீ என்ன ஆச்சு செய், நீ காது வச்சுக்கிறானே கூடு.
ம் ம்
அது சரி, என்ன மாதிரி கல்யாணம் என்ன மாதிரி என்ன என்ன கட்ட அப்படியே எங்கட வச்சு எல்லாம் கட்டினேன்.
சரி அந்த நான் சொன்னா நான் போடுவேன்.
அதை நீ ஏதோ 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 மறைக்கிற எனக்கு இஞ்ச எனக்கு ஏதோ மறைக்கிற.
நான் சரி
அது அவள் எங்க இப்போ என்ன செய்யற?
காணையில வீட்டை வந்து வீட்டை வந்து கூப்பிடு, வீட்டை வந்து கூப்பிடு.
என்ன தொடர்பு இல்லையா? கதைக்கிற இல்லையா? கதைக்கிற இல்லையா நீ? அதை சொல்லி எங்க அடே அடே அவன் வா நில்ல போறடா.
அந்த இதுக்கு தான் நான் ட்ரிப் வர மாட்டேன்.
இப்ப எங்க போற?
நான் வீட்டை பழிக்க போறேன்.
விளையா விளையாட வாங்க. யாரோ ஒரு பாராம் போட.
இல்லை இல்லை எனக்கு முதல் சரி வராது.
அது வேறு யாரோ
நீங்கள் என்னன்னாலும் செய்யுங்க, நான் பழிக்கிற போறேன்.
வேறு யாரோ அட சொல்லி போட்டு நில்ல அரை மணி நேரம் வந்து வந்துருவாங்க.
அது அது ஒரு சரி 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 டைம்
அடே அட நீ இல்லாடி போனா யார் காசு வலிக்கிறது?
அது அதெல்லாம் வேலை தெரியாது. அது நீங்க டைமுக்கு வந்துருக்க வேணும்.
பிச்சு மணி அட டைமுக்கு நான் வந்துட்டேன்டா, அவங்க வேற அதுக்கு நான் என்ன செய்யறது?
என்ன தெரியாது அங்கே போகலாம்.
சரி இதை சொல்லிட்டு போறா. அடே இதை சொ போவாது இப்ப நில்லு.
என்ன என்ன என்ன
அடே நில்ல, அடே நீ இல்லாடி இப்ப ரிப் போயிடா. அடே அடே நீ விடுறா இங்க நில்லடா நில்லடா.
ரிப் பண்ண தேவையில்லைப்பா. வாரமா போமா அரிப்பு. டேய் வாரமா போமா அரிப்பு. டேய் சும்மா டேய் அடே விடுங்க.
அடே நில்ல பிச்சு மணி நில்ல இங்க நில்ல நில்ல.
அடே என்ன விடுங்க, நான் போறேன். சும்மா வேணாம் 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 போ.
சரி நான் கேட்கல சொல்லு. வரட்டும் வரட்டும் போடு.
இவங்க வர மாட்டா.
கல்யாண கதை விட்டாலே சொல்றா இல்லை.
நீ போட்டு நான் நான் போறேன். நீ இவங்க வந்தா அப்புறம் நீ எனக்கு ஆறுதலா போனடி.
இவங்க என்னடா அட என்ன
நான் அப்புறம் வாரம் போட்டு வா. ஆறுதலா அப்புறம் அடி. நீ சரி வராதுண்டா.
என்னடா அப்ப இவங்க என்னடா அப்ப ஒரு ரிப்பு கண்ணு வந்து அவனும் குழம்பி போட்டு போட்டு போறான். அறைவு விட்டவன் சரி வரா வந்து அவையிலே போட்டும். இனி கேட்கட்டும் ரிப்பண்டு கட்டும் காதை பற்றி போட்டு வரும்படி. அவருக்கு ஒரு ஹெல்மெட் அவருக்கு. சிக் இதுக்கு போய் தான் நான் முடிய நான் ஆறுதலாக நித்திர ஒன்று இருப்பேன். எவ்வளோ ஆறுதலாக எழும்பி இருப்பேன்.
இது வேற கலர். செக் அவன் போய் நீ என்ன என்ன தெரியும் தனியாக போய் என்ன தெரியும் எங்கே வரும்?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.